Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரோட்டு கடையில் செய்கிறது மாதிரி muttai podimas எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட 2 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப வதங்கணும் தேவையில்லை, கொஞ்சம் வதங்கினாலே போதும். தக்காளி வதங்கினதும் இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, முட்டைக்கு தேவையான அளவு உப்பு கூடவே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட 4 முட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான முட்டை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்த உடனே கலந்து விடக்கூடாது, முட்டை கொஞ்சம் வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. உடனே கலந்து விடும்போது முட்டை குழஞ்சது மாதிரி ஆகிரும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், கொஞ்சம் வேகட்டு. இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட 1 டீஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்க்கும்போது ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதான், நம்ம ரோட்டு கடை முட்டை பொடிமாஸ் சூப்பராக ரெடியாகியாச்சு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.